இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo படத்துலேருந்து ரசிகர்கள் விரும்பக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறது அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், டிரெக்டர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் thalapathyvijay வந்து நெருப்பு மாதிரி நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ ஆதித்ய ராம் ஸ்டூடியோவில் வந்து பயங்கர மாசாக நடந்துட்டு வருது. இந்த நிலையில் ஆல்ரெடி leo படத்தில் இடம்பெற்ற பாடல் குறித்த தகவல் வந்து வெளியாக இருந்தது. அந்த பாடலில் thalapathyvijay வந்து 2000க்கும் மேற்பட்ட நடன கலைஞர்களோட டான்ஸ் ஆடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ என்ன leo படத்தில் லேட்டஸ்ட் அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, leo படத்தில் வந்து மொத்தம் 3 பாடல்கள் வந்து இருக்குதாம். அதில் 2 பாடல்களை வந்து படக்குழு வந்து படமாக்கிட்டாங்க. இப்போ வந்து 3வது பாடலை வந்து படக்குழு வந்து படமாக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து வலைப்பேச்சில் வந்து தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் வந்து thalapathyvijay ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து கொடுத்துருக்கு. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.